வணக்கம் நண்பர்களே. அடுத்த ஒரு ஆண்டுகள் ஒரு ஆண்டில் வந்துட்டு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய சூழலில் தமிழக அரசியல் இருக்கிறது. இப்படியான சூழலில் தமிழக அரசியல் முக்கிய கட்சிகளாக இருக்கக்கூடிய பாமக, மதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளிலும் வந்துட்டு பெரிய உட்கட்சி குழப்பம் நிலவுது. அங்கே பாமகவில் எடுத்துக்கிட்டோன்னா வந்துட்டு கட்சி நிறுவனராக இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸுக்கும் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ரா ராமதாஸுக்கும் அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில் வந்துட்டு பெரிய பிரச்சனை வந்து பொது வெளியிலே வந்துட்டு ஓடிட்டு இருக்குது. அந்த கட்சி நிர்வாகிகள் வந்து அவங்கள சமாதானப்படுத்துகிற முயற்சியில் இருக்கிறாங்க. அதே போல் மதிமுகவில் பார்த்தோன்னா மதிமுகவில் வந்துட்டு வைகோவின் தளபதிகளில் ஒருவராக அவரோட வந்து கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இணைந்து பயணித்து கொண்டு இருக்கக்கூடிய மல்லை சத்யாவுக்கும் வைகோவின் வாரிசான துரை வாரிசு துரை வைகோவுக்கும் இடையில் வந்துட்டு பெரிய மோதல் வந்திருக்குது. அதன் ஒரு உச்சகட்டமாக இப்போது திடீர்னுட்டு நான் வந்து என்னோடய பதவியிலிருந்து, அதாவது தலைமை செயலாளர் அப்படிங்கிற அந்த பொறுப்புலேருந்து நான் வந்து விலகிக்கிறேன், முதன்மை செயலாளர் அப்படிங்கிற பொறுப்புலேருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்ட்டு துரை வைகோ அறிவித்தார். அதுலேருந்து பார்த்தோன்னா இப்போ செயற்குழு கூட்டம் நடந்தது. அதுலேயும் வந்து தன்னோட நிலைப்பாடு அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் இருக்கிறாரு. ஆனால் இரண்டு பேரையும் வந்து சமாதானப்படுத்துகிறதா முயற்சியிலையும் வந்து வைகோ இருக்கிறாரு. இந்த சமாதானங்கிறது எந்த அளவுக்கு நீடிக்குங்கிறது ஒரு குழப்பமான சூழல் இருக்குது. பொதுவாக மதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு வாரிசு அரசியலை எதிர்த்து திமுகவிலிருந்து வெளியில் வந்து தனியாக கட்சி தொடங்கியதாகத்தான் பார்க்கப்படுகிறது பொது வெளியில். ஏன்டா அவர் வந்து திமுகவில் வந்து ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துவது, முரசொலி மாறனை முன்னிலைப்படுத்துவது, இதிலெல்லாம் வந்து அவருக்கு வந்து கடுமையான ஒரு அதிருப்தி இருந்தது. அதன் வெளிப்பாடாக அங்கே கட்சிக்குள்ளே வந்துட்டு வைகோவுக்கு ஆதரவு எதிர்ப்பு அப்படிங்கிற சூழல் திமுகவில் இருந்துச்சு. வைகோ வந்துட்டு திமுகவின் போர்வால் என்று பெருமையாக சொல்லப்பட்ட ஒரு காலகட்டம் உண்டு. அப்படியானவர் வந்துட்டு கடைசியில் வந்துட்டு திமுக விட்டு வெளியில் வந்து மதிமுகவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தொடங்குறாரு. அப்போலேருந்து பார்த்தோன்னா அவரால் வந்து ஒரு தொண்டர்களை வந்துட்டு இழுத்து பிடிச்சி வர முடிஞ்சாலும் வந்து தேர்தல் அரசியலில் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் நான் அதிமுக கூட வந்துட்டு கூட்டணி போகிறாரு. கூட்டணி போனாலும் வந்துட்டு பெரிய அளவில் சக்ஸஸ்னு அவரால் பண்ண முடியலை. அதனால் வந்து அவரோட கட்சியில் அவர் பின்னாடி வந்த நிறைய இரண்டாம் கட்ட நிர்வாகிகள்லாம் நிறைய பேர் அப்படி அப்படியே வெளியேற ஆரம்பிச்சா, வெளியேறி அதிமுகவில் சேர்றது அல்லது திமுகவில் சேர்றது இப்படிமா ஆனாங்க. நிறைய பேர் வந்துட்டு பொது வாழ்க்கையிலேருந்து ஒதுங்கிறது இந்த மாதிரிலாம் ஆகிட்டு இருந்தாங்க. ஆனால் தொடக்க காலத்துலேருந்தே மல்லை சத்யா வந்துட்டு இப்போ வைகோ கூட இருக்கிறனால வந்து தனக்கு வந்து ஒரு எம்எல்ஏ பதவி கிடைக்கல, எம்பி பதவி கிடைக்கல அப்படின்ட்டு நிறைய பேர் வருத்தப்பட்டு புலம்பின சூழல்லையும் வந்துட்டு இவர் அந்த மாதிரியெல்லாம் வெளிக்காட்டிக்காமல் வைகோ தான் என்னோடய தலைவர் அப்படின்ட்டு தொடர்ச்சியாக பயணிச்சுட்டு வந்தார். அப்படிப்பட்ட மல்லை சத்யா வந்து இப்போ வந்து ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்குது. ஏன்னா இப்போ கடந்த மூணு ஆண்டுக்கு முன்னாடி வைகோவின் வாரிசாக துரை வைகோ கட்சிக்குள்ளே வர்றாரு. அவருக்கு வந்து கட்சியின் முக்கிய பொறுப்பு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவருக்கும் மல்லை சத்யாவுக்கும் இடையில வந்துட்டு ஏதோ மல்லை சத்யா வந்துட்டு நான் தான் வைகோவின் தளபதி அப்படின்ட்டு எப்படி வைகோ திமுகவில் வந்துட்டு நான் திமுகவின் போர்வாள் அப்படின்னு இருந்தாரோ அந்த மாதிரி வந்து மல்லை சத்யா இருக்கிறது வந்து இப்போ வந்துட்டு துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்குமான ஒரு இஷ்யூவாக வந்திருக்குது. இதில் என்ன சொல்கிறார் துரை வைகோ என்ன சொல்கிறாருன்னா, மல்லை சத்யா வந்துட்டு கட்சியின் உட்கட்சி விவகாரங்களெல்லாம் வந்துட்டு வெளியில் கொண்டு போகிறாரு. கொண்டு போயிட்டு வந்துட்டு தனக்கான ஒரு ஆதரவு கூட்டத்தை வந்து திரட்டிக்கிட்டு இருக்காரு மல்லை சத்யா. கட்சியை வந்து பிளவுபடுத்தக்கூடிய ஒரு சூழல், கட்சியை வந்து சிதைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காருன்ட்டு துரை வைகோ வந்துட்டு அவர் மேலே குற்றம் சாட்டுறாரு. ஏன்னா மல்லை சத்யாவுக்கு வந்து என்னட்டா அந்த அதான் வாரிசாக வந்துட்டு திடீர்னு வந்துட்டு அவருக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஏற்கனவே வந்து துரை வைகோ இந்த எம்பி சீட்டில் நிற்கிறப்ப பார்த்தோன்னா அது வந்துட்டு அதுக்கு ஏற்கனவே எதிர்பார்த்து இருந்த கணேசமூர்த்தி அந்த மனசு தாங்காமல் வந்துட்டு ஒரு தற்கொலை முயற்சியில் இறங்கி உயிர் தியாகமே பண்ணிட்டார். அதெல்லாம் ஒரு ரொம்ப நெருக்கடியான மன நெருக்கடியான காலகட்டத்தில் வைகோ இருந்தார். அப்போல்லாம் வந்து ரொம்ப கண்ணீர் விட்டு கதற மாதிரி இருந்துச்சு அப்போ அவருக்கு வந்துட்டு. ஏன்னா அதெல்லாம் மீறி தான் வந்துட்டு இப்போ துரை வைகோ வெற்றி பெற்று வந்திருக்கிறாரு. ஆனாலும் பார்த்தோன்னா இப்போ கட்சிக்குள்ளே வந்துட்டு துரை வைகோவுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு, அவர் உள்ளே நுழைஞ்சதுலேருந்தே அங்கே கட்சிக்குள்ளே அந்த இது இருந்துச்சு. இப்போ மல்லை சத்யாவுக்கும் அவருக்கும் முட்டிக்கிட்டு இருக்கு போல். ஆனால் இதில் வந்துட்டு என்னட்டா வைகோவின் நிலைமை தான் ரொம்ப பரிதாபமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு திராவிட இயக்க உணர்வாளர். பாராளுமன்றத்தில் வந்துட்டு தமிழ்நாட்டுக்காக வந்துட்டு நிறைய வலுவான குரல் எழுப்பி சமீபத்தில் பார்த்திங்கன்னா அவர் கடுமையாக இந்த மும்மொழி கொள்கை திணிப்பு, அதுக்கு எதிராகலாம் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு எதிராக வந்துட்டு மத்திய மோடி அரசாங்கம் கொண்டு வந்த நிறைய ஆகாத விஷயங்களுக்கு எதிராக வந்து கடுமையாக வந்துட்டு குரல் எழுப்பினார். ஏன்னா நான் வந்து பார்லிமெண்டேரியன் டைகர் அப்படின்ட்டு போற்றப்பட்ட ஒரு ஆள், அந்த அளவுக்கு நான் குரல் கொடுத்த ஆள், ஏன்ட்டே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பேசுகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி மறைச்சி ரொம்ப கடுமையாலாம் பேசினார். அது பார்க்குறப்ப நமக்கே ஒரு சிலிப்பாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட திராவிட இயக்க உணர்வாளர், தமிழ்நாட்டின் மீது பற்று கொண்ட ஒரு தலைவர், அவரோட கட்சியில் வந்துட்டு இப்போ வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுங்கிறப்ப வந்து நமக்கு உண்மையிலேயே வருத்தமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. இது கூடிய சீக்கிரம் வந்து இதில் வந்துட்டு ஒரு சுமூகமான தீர்வு கொடுக்க கிடைக்கணும். வைகோவுக்கு வந்து ஒரு ம ஒரு மனதை வந்துட்டு நெருட செய்யாதபடிக்காக வந்துட்டு ஒரு ஸ்மூத்தான ஒரு தீர்வுக்கு வந்துட்டு மல்லை சத்யாவும் துரை வைகோவும் வந்துட்டு ஒரு இணக்கமான ஒரு போக்குக்கு வந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து ஏன்னா இப்போ திராவிட இயக்க கட்சிகளுக்கு எதிராக தான் வந்துட்டு மோடி அரசாங்கம் வந்து கடுமையாக வந்துட்டு நிறைய வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு ஒரு வலுவான திராவிட இயக்க ஒரு ஒருங்கிணைப்பு தேவைப்படுற நேரத்தில் வந்து மதிமுகவில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வர்றது வந்துட்டு உண்மையிலே தமிழ்நாட்டுக்கே ஒரு சின்ன பின்னடைவாக தான் பார்க்க வேண்டியிருக்குது. அதனால் கூடிய சீக்கிரம் இவங்க இருவருக்கு இடையில வந்துட்டு நல்ல இணக்கமான சூழல் வரணும். கட்சி மீண்டும் வந்து ஒரு கட்டுக்கோப்பான ஒரு சூழலுக்கு வரணும். வைகோவுக்கு வந்து ஒரு மன நிம்மதியான ஒரு சூழல் வரணும். அதுதான் வந்துட்டு மதிமுகவின் தொண்டர்களுக்கும் மதிமுகவை வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய வைகோவை ஒரு திராவிட இயக்க உண உணர்வாளராக பார்க்கக்கூடிய ஒரு பெருமையுடன் பார்க்கக்கூடிய எங்களை போன்றவர்களுக்கும் அதுதான். அதனால் மதிமுகவில் விரைவில் இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக தீர்க்கப்பட்டு நல்ல மீண்டும் வந்து கம்பீரமாக வைகோ வந்துட்டு எழுந்து வர வேண்டும். அதுதான் எங்களோட விருப்பம். நன்றி, வணக்கம்.